Hello viewers, welcome to our channel. இன்னைக்கு வீடியோல நவரத்னங்களுடைய வரிசையில கோமேதக கல்லை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோமேதக கல் எப்படி இருக்கும், அதை அணியறதால என்னென்ன பயன்கள், என்னென்ன நோய்களை குணப்படுத்தும், அது எந்த விரல்ல அணியணும், எல்லா டீடைல்ஸும் வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோல போறதுக்கு முன்னாடி இது போல வேற ராசி கற்கள்லாம் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னா நம்ம சேனல்ல ஹோம்ல போயிட்டு பக்கத்துல வந்து பிளேலிஸ்ட் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ராசி கற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற ராசி கற்களுடைய டீடைல்ஸ் எல்லாமே அந்த வீடியோல இருக்கு. பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்க. இது போல ஆன்மீக தகவல்கள் எல்லா டீடைல்ஸும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கோமேதக கல் பாத்தீங்கன்னா நவரத்னங்கள்ல ஒன்னா வந்து கருதப்படுது. ராகு கிரகத்தோடைய ஆதிக்கத்தை செலுத்துது. இந்த கல் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காபி நிறத்தோட சற்று மஞ்சள் கலந்த மாதிரி காணப்படும். சில வகை கற்கள் வந்து தேனி நிறமுடையதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் புகை படிந்த சிவப்பு ஒளி கொண்ட கோமேதக கல் நல்ல நிறமும் ஒளி ஊடுருவக்கூடிய தன்மை கொண்டதாகும். அதாவது கோமேதக கல் வந்து கார்னட் வகையை சேர்ந்தது. பழங்கால நூல்கள்ல கோமேதகத்தை கோமூத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது அந்த கோமேதக கல்லை நாம பார்க்கும்போது பசுவினுடைய சிறுநீர் நிறத்துல இருக்கிறதாலேயே இதுக்கு கோமேதகம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த கோமேதக கல் வந்து ராகு கிரகத்துடைய ஆதிக்கம் செலுத்துது. இந்த ராகு கிரகத்துடைய குணநலன்கள்லாம் என்ன அப்படின்றது இப்ப நம்ம பார்க்கலாம். பொதுவா ராகு கிரகம்னா என்னன்னா நிறைய ஆசையை தூண்டி நமக்கு நல்லதையும் கெட்டதையும் வந்து செய்ய வைக்கக்கூடிய தன்மை அவருக்கு இருக்கு. இப்ப எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்லயோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்லயோ சம்பந்தமே இல்லாத தொழில்களை செய்ய சொல்றது, அதுக்கப்புறம் சீட்டு கட்டு, நிறைய லாபம் வரும் அப்படின்னு வந்து யாராவது சொல்லி அந்த மாதிரி தொழில்களை வந்து செஞ்சுட்டு அதுல வந்து நஷ்டம் ஏற்படுத்தி அதன் மூலமா நம்ம ஒரு பாடம் கற்பிச்சு எதெல்லாம் போக கூடாதுன்னு சொல்லிட்டு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு ராகு கிரகம் உதவி செய்யும். அதாவது இந்த ராகு கிரகத்துக்கு சொந்த வீடு கிடையாது. ராகு கிரகம் எந்த வீட்டுல இருக்காரோ அந்த வீட்டுடைய அதிபதியினுடைய காரகத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்படுவாரு. இந்த ராகு கிரகம் அப்படின்றது என்னன்னா அதாவது தவறான வழிகள்ல வந்து நண்பர்கள் சேர்க்கை, அதுக்கப்புறம் தன்னை விட மூத்தவங்க, அதாவது இப்போ ஒரு ஆண் வந்து தன்னை விட ஐந்து வயதோ பத்து வயதோ இருக்கவங்க கூடிய வந்து பழக்கம் ஏற்பட்டு அதான் தவறான தொடர்பு ஏற்படுது, இல்ல அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறது, இல்ல விதவைகளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது, இல்ல விதவைகளுடைய சகவாசம், அது மட்டும் இல்லாம முஸ்லிம்களுடைய தொடர்பு, திடீர் பண வரவு, mutual fund, share market, software துறையில ஒர்க் பண்றது, அதன் மூலமா வெளிநாடு போறது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்பு. ராகு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து பதினெட்டு வருஷம் அதோட தசை. இதுல வந்து முதல் ஒன்பது வருஷம் பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா இருக்க மாதிரி இருப்பாரு. அடுத்த ஒன்பது வருஷம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மந்தமா இருப்பாரு. அது காரணம்னா முதல் ஒன்பது வருஷம் எப்படியா சம்பாதிச்சிடணும், அது வந்து எப்படின்னு சொல்ல முடியாது, குறுக்கு வழியா இருக்கலாம், நேர் வழியா இருக்கலாம், எப்படியோ ஒரு சம்பாதிச்சிடணும் அப்படின்னு நினைப்பாரு. அதன் மூலமா நிறைய பாடங்கள் கற்பித்து அடுத்த ஒன்பது வருஷம் வந்து பொறுமையா பார்த்து பார்த்து வந்து செலவு பண்றதுல இருந்து பணம் சம்பாதிக்கிறதுல இருந்து எல்லாத்தையுமே பண்ணுவாரு. அதுதான் ராகு. திடீர்னு ஒருத்தருக்கு வந்து லாட்ரி அடிச்சு ஒரே நாள்லயே வந்து கோடீஸ்வரன் ஆறது கூட ராகு கிரகம் தான். இதெல்லாம் தான் ராகு கிரகத்துடைய காரகத்துவம். அடுத்ததா இந்த கோமேதக கல்லை யார் யாரெல்லாம் அணியலாம், என்னென்ன பயன்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த கோமேதக கல்லை வந்து பாத்தீங்கன்னா ராகு தசை நடப்பவர்கள் வந்து அணியலாம். திருவாதிரை சுவாதி நட்சத்திரக்காரர்களும் அணியலாம். கோமேதக கல்லை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியில் தான் அணியா. நிறைய பேர் வந்து தங்கத்துல கூட வந்து அணியலாம் அப்படின்னு சொல்றாங்க. தப்பு. ஏன்னா தங்கன்றது குரு, வெள்ளின்றது சுக்கிரன். குரு ராகு சேரக்கூடாது. ஆனா வந்து சுக்கிரனு ராகு சேரலாம். அதனால கோமேதக கல்லை வந்து வெள்ளியில நீங்க அணியணும். அந்த மாதிரி அணியும் போது திடீர் பணவரவு, அபரிவிதமான செல்வம் இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா யூடியூப்ல ஒருத்தர் வந்து இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து ராகு கிரகத்தோடைய ஆதிக்கம் கண்டிப்பா இருக்கும். யூடியூப்ல வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசரா இருக்கிறது, சோசியல் மீடியால அவங்க வந்து எப்பவுமே ஆக்டிவா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நியூஸ் சேனல்ல வந்து சொல்றவங்க, தொலைக்காட்சி நடிக்கிறவங்க, அவங்கெல்லாம் கூட ராகு ஆதிக்கத்துல தான் இருக்காங்க. அதனால கோமேதக கல் அணியும் போது அபரிவிதமான நன்மைகள் நடக்கும். இந்த கோமேதக கல்லை அணியதால என்னென்ன நோய்கள் குணமாகும் அப்படின்றத பார்க்கலாம். தோல்ல உண்டாகக்கூடிய நோய்கள், உடலில் உண்டாகக்கூடிய வலிகள், கட்டிகள், வண்டி வாகனங்களை செல்வதால் ஏற்படக்கூடிய விபத்துக்கள், அல்சர் நோய், குடல்ல வர கேன்சர், அதுக்கப்புறம் வந்து ரத்த புற்றுநோய், இதுல இருந்து கண்டிப்பா தப்பிக்க முடியும். இந்த கோமேதக கல்லை அணியும் போது ஒருத்தர் வந்து மது பழக்கத்திலிருந்து விடுபடலாம், புகை பழக்கத்திலிருந்து விடுபடலாம். பெண்கள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கவங்க கண்டிப்பா வந்து இந்த கோமேதக கல்லை அணியும் போது எல்லா விதமான பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாம தேவையற்ற பழக்க வழக்கங்கள் மாறும், பேச்சில வந்து நிதானம் இருக்கும். ரகசிய நோய்களை தடுக்கவும் எதிரிகளை அழிக்கவும் கூட இந்த கோமேதகத்தை அணியலாம். ஜாதகப்படி ராகுவால் ஏற்படுற தோஷங்கள் நீங்க இந்த கோமேதகத்தை தாராளமா அணியலாம். ஏமாற்றங்களை குறைய வைக்கும். பாம்பு, தேள் போன்ற விஷ உயிர்கள் ஏற்படும் பயம் விலகும். அதனால வர ஆபத்து கூட நீங்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து பாம்பு கடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ராகு தசையாவோ இல்ல கேது தசையாவோ இருக்கும். நான் நிறைய ஜாதகங்களை இது வரைக்கும் நான் வந்து டெஸ்ட் பண்ணிருக்கேன். கண்டிப்பா அவங்களுக்கு வந்து இருக்கும். ஒருத்தருக்கு லக்னத்துல இருக்கிறதோ, ஏழுல இருக்கிறதோ, இல்ல நாலுல ராகு இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிட்டில இருந்து கண்டிப்பா ரொம்ப மூலையில, அதாவது அவங்க வீட்டுக்கு சுத்தி வந்து பக்கத்துலயோ அந்த பக்கம் காடு மாதிரி இருக்கும், பாம்பு தொல்லை வந்து அவங்க வீட்டை சுத்தி நிறைய இருக்கும். இது வந்து ராகுனுடைய ஆதிக்கம் தான். இது அணியதால மனோதைரியம் அதிகரிக்கும், நோய்களை குறைக்கும், மாணவர்களுடைய கல்வி தடை கண்டிப்பாக நீங்கும், நிறைய புதையல்கள் கூட கிடைக்கும். அடுத்ததா இதை எப்படி அணியணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல நீங்க வந்து இந்த கோமேதக கல்லை வாங்கி பசுவினுடைய மூத்திரம், அதாவது கோமூத்திரத்துல வந்து ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ வச்சு அதுக்கப்புறம் அதை கழுவி சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு ராகு காலத்துல இதை நீங்க வந்து நடுவிரல்ல அணியணும். ஏன் நடுவிரல்ல அணியணும்னா, நடுவிரல் என்பது சனி கிரகத்துடைய நேரடி ஆதிக்கத்தை குறிக்கக்கூடியது, சுக்கிரனுடைய நேரடி தொடர்புடையது. ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா வலது கை நடுவிரல்ல அணியணும், பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இடது கை நடுவிரல்ல இந்த கோமேதக கல்லை அணியலாம். சரி, யாரெல்லாம் அணியக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோதிடர்கிட்ட உங்க லக்னத்துல வந்து ரெண்டாம் இடத்துலயோ அல்லது நான்காம் இடத்துலயோ ஏழுலயோ எட்டுலயோ ராகு இருக்கான்னு சொல்லிட்டு கேளுங்க. ஒருவேளை அந்த இடங்கள்ல வந்து இருக்குன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நீங்க அணியக்கூடாது. அப்படி அணிந்தீங்கன்னா அது எதிர்மறை விளைவை தரும். குறிப்பா வந்து ஏழு எட்டுல நீங்க வந்து போட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாகும், நிம்மதி இருக்காது. நான் சொன்ன மாதிரி உங்க ஜாதகத்தை ஒரு தடவை உங்க ஜோதிடர்கிட்ட எடுத்துட்டு போய் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த கல்லை நீங்க அணியலாம். ஓகே வியூவர்ஸ், இப்ப நாம வந்து கோமேதக கல்லுடைய பயன்கள், அதை எப்படி அணியணும், எந்த விரல்ல அணியணும், யாரெல்லாம் அணியக்கூடாது, எல்லா விதமான டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ சந்தேகங்கள் இருந்தால் தாராளமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.